சீனு,
என்ன
சீனு,
என்ன
எனக்கு கொஞ்சம் இங்கு வேணுமே.
என்ன வேணும்?
இங்கு இங்கு
இங்கா இங்க எதுக்குடா?
சுப்பிரமணிக்கு போட்டு வைக்கணும்.
சரி, நான் அப்புறம் வந்து எடுத்துறேன், நீ போய் விளையாடு சுப்பிரமணி கூட. இங்கு மேல வச்சிருக்கேன், ஏறித்தான் எடுக்கணும். நான் வந்து அப்புறமா எடுத்துறேன், நீ போய் விளையாடு போ. ஐயோ, ஸ்கூல் ரெக்கார்ட்லாம் என்ன அவசரம் உனக்கு? நான் தான் வந்து எடுத்துறேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள ஏறி கொட்டி கீழே விழுந்து குரங்கு வேலை காட்டியிருக்கேன் நீ. ஐயோ, ஸ்கூல் ஸ்கூல் ரெஜிஸ்டர்லாம் ஐயோ, நாளைக்கு இன்ஸ்பெக்ஷன் இருக்கு தெரியுமா உனக்கு? கர்மண்டா, அதுக்குள்ள என்ன அவசரம்? நான் தான் வரேன், அதுக்குள்ள சுப்பிரமணிக்கு பொட்டு வைக்கணும், வெங்கடாஜலபதி நாம போட்டு உனக்கு.
என்னப்பா அது?
பாட்டி, ஐயோ பாட்டி, பாட்டி பாரு பாட்டி, எப்ப பார்த்தாலும் இந்த சீன் என்ன திட்டிக்கிட்டே இருக்கும்.
ஏப்பா குழந்தை எப்படி திட்டுற?
குழந்தை இங்க பாருங்க என்ன பண்ணிருக்கு குழந்தைன்னு. எருமாட்டுக்கான வயசாச்சு, இன்னும் மண்டையில ஒரு இளவும் இல்ல.
சீனு, அப்படியெல்லாம் பேசாதப்பா, அவளுக்கு என்ன தெரியும்? ஏமா நீ என்ன செஞ்ச?
பாட்டி, நம்ம சுப்பிரமணி இல்ல, சுப்பிரமணி அவனுக்கு போட்டு வைக்கலான்னு கொஞ்சம் இங்க கேட்டேன். இத்தனால தான் பாட்டி இங்க கேட்டேன். நான் அப்புறம் தரேன் போன்னு சொல்லிட்டான். நானே எடுத்துக்கலான்னுட்டு ஏறினேன், அது லபக்குன்னு கீழே விழுந்துருச்சு. அதுக்கு நான் என்ன பண்ண நான் என்ன பண்ண?
அழாதம்மா, அழாத அழாத அழாத. ஏப்பா நீயே அதை எடுத்து கொடுத்துக்கலாம்ல.
நீங்க சும்மா இருங்க பாட்டி. நீங்க தான் செல்லம் கொடுத்து கொடுத்து அவளுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க.
பாரு பாட்டி, உன்னை கூட திட்டுறான்.
ஒண்ணு பேசாத, நீ அந்த பக்கம் பார்க்காத.
அவன் மறைக்கிறானே, நான் என்ன வேணும் நான் உடைச்சேன், யாருன்னா விழுந்துருச்சு, அதுக்கு நான் என்ன பண்ண?
ஐயோ, இன்னைக்கு சாப்பாடு கோவிந்தா கோவிந்தா.
என்னப்பா ஆச்சு?
ஆச்சு, சமையல் ஆச்சு. பனைமரம் மாதிரி ஒரு பொம்பளை வச்சுக்கிட்டு நானே சமைச்சு கொட்ட வேண்டியதா இருக்கு. எல்லாம் என் தலை விதி.
என்ன பண்ண மரம்னு சொல்லாத.
இல்ல நீ கொத்தமல்லி செடி.
பாரு.
அழாத அழாத, வந்து உட்காரு, அழாத. சாப்பாடு தானே, எங்க வீட்டுக்கு வந்தா போச்சு.
என் பர்சங்க
பர்ஸ் எங்க வச்ச?
எனக்கு தெரியாது பாட்டி, நான் எடுக்கவே இல்லை.
பர்ஸ் எங்க வச்சேன்னு கேட்டல,
எனக்கு தெரியாது.
என்னதான் தெரியும் உனக்கு? நீ எடுக்கலன்னா பர்ஸ் வேற யாரும் எடுத்துப்பாங்க. ரெக்க முளைச்சு பறந்து போயிருக்குமா?
பாரு பாட்டி, என்ன சும்மா திட்டிக்கிட்டே இருக்கு.
பாட்டி நான் வரேன்,
எங்கப்பா போற?
எங்கேயோ போறேன். ஏய் ஏய் பார், ஒழுங்காரு, வேற எதையும் போட்டு உடைச்சு வைக்காத.
ஏய், என் கூட பேசாத, உன் கூட
ஐயோ.